நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி 633வது பகுதியாக நம்ம பார்க்க போகிறது தேவியோட ஒரு ஸ்தலம்தான். இது சக்தி பீடத்தில் ஒன்று. இந்த சக்தி பீடம்ங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னாக்கா, முதல்ல நமக்கு தேவி பாகவதத்தில் சொல்லியிருக்கு 108 சக்தி பீடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது தேவி வாசம் செய்கிற இடம் சக்தி பீடம்னா சக்தி அமர்ந்த இடம்ங்கிறது 108 அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா வந்த தந்திர சூடாமணி அப்படிங்கிறதுல 51 சக்தி பீடங்கள் அப்படிங்கிறத சொல்லி சொல்கிறா. இந்த 51 சக்தி பீடமும் வந்துட்டு உங்களுக்கு மேரு தந்திரம்ங்கிற புஸ்தகத்துலேயும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த 51 சக்தி பீடத்தை அக்ஷர சக்தி பீடங்கள் அப்படின்னு சொல்கிறா. இந்த சக்தி பீடங்கள்லாம் இந்தியாவில் மட்டும்தான் இருக்கான்னா இல்லை, இது பாகிஸ்தான்லேயும் இருக்குது, இலங்கையிலையும் இருக்குது, நேபாளத்துலேயும் இருக்குது இந்த சக்தி பீடங்கள். இதில் ஆதி சங்கராச்சாரியார் 18 ஸ்தலங்களை சக்தி பீடங்களை மகா சக்தி பீடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுலேயும் 4, குறிப்பாக 4 ஆதிசக்தி பீடங்கள் அப்படின்னு தனியாக இருக்குது. அதை காளிகா புராணத்தில் 4 சக்தி பீடங்களை தரிசனம் பண்ணணும், பண்ணினா அவ்வளோ புண்ணியம்னு குறிச்சிருக்கு. இன்னைக்கு இந்த அஷ்டதச சக்தி, அஷ்டம்னா 10, தசம்னா அஷ்டம்னா 8, தசம்னா 10, அந்த 18 சக்தி பீடத்தில் ஒன்றான ஒன்றுத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஆடி மாதம்னாலே அம்பாளுக்கு உண்டான காலம்தான். அதுலேயும் இன்றைக்கி ஆடி செவ்வாய், அதில் அம்பாளுக்கு உண்டான ஸ்தலமாக போடலான்னு சொல்லி இப்போ சமீபத்தில் இந்தியா போயிருந்த போது பார்க்க கிடைச்ச ஸ்ரீ அஷ்டதச ஸ்தலங்களில் ஒன்றான மாதவீஸ்வரி அம்பாள் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். அந்த சக்தி பீடத்தை தான் பார்க்குறோம். இப்போ இந்த சக்தி பீடம்ங்கிறது என்ன? அம்பாள் போய் இருக்கிற இடம்னு சொன்னோம். அதுக்கு உண்டானது புராணம் என்ன சொல்கிறதுனாக்க, பிரம்மாவோட புள்ள தான் தக்ஷன். இந்த தக்ஷன் 1000 வருஷத்துக்கு மேலே தபஸ் பண்ணி பிரஜாபதி அப்படிங்கிற பட்டத்தையும் சிவன்கிட்டேருந்து வாங்கிக்கிறார். அதை தவிர பார்வதியே தனக்கு குழந்தையா பிறக்கணும்னு சொல்லி வரம் வாங்கிக்கிறார். அப்படி பார்வதி தேவி அவருக்கு தாக்ஷாயினி அப்படிங்கிற பேரில் பிறக்கிறா.
அந்த தாக்ஷாயினி தேவி வந்து சிவனையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிறா. அதில் தக்ஷனுக்கு விருப்பம் இல்லை. தன்னோட மகள் சிவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுல இஷ்டம் இல்லைங்கிறதுனால மாப்பிள்ளைய அவமரியாதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஒரு யாகம் ஒன்று வளர்க்குறார். அந்த யாகத்துக்கு சிவனா தன்னோட மாப்பிள்ளையான சிவனையும் கூப்பிடலை, தன்னோட பொண்ணான தாட்சாயினியும் கூப்பிடலை. இந்த யாகம் நடந்த இடம் வந்து ஹரித்ரா நதி பக்கத்தில் கனகல் அப்படிங்கிற இடத்துல தான் நடந்துதான் இந்த தட்சன் பண்ணின யாகம். அதுக்கப்புறமா தான் அந்த யாகத்துக்கு போயிட்டு அம்பாள் நான் போய் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நியாயம் கேட்குறேன், ஏன் என் புருஷனை கூப்பிடலை அவிர்வாகம் வாங்கிறதுக்கு சொல்லி அவள் அப்பாட்ட சண்டை போடுறதுக்கோசரம் போகிறா. போன இடத்துல அம்பாளை ரொம்ப அவமரியாதை பண்ணிடுறார் தட்சன். அதனால தாட்சாயினிங்கிற இந்த சதி தேவியானவள் என்ன பண்ணுறா, அந்த யாகம் அவன் தட்சன் வளர்த்துட்டு இருந்த அந்த யாக தீயிலேயே குதிச்சு தன்னை மாச்சிக்கிறேன்னு குதிச்சிடுறா. அந்த அதில் தன்னோட உயிரை இழக்கிறான்ன போது இதை தெரிஞ்ச உடனே சிவன் ரொம்ப உக்ரமாக போய் அவர் நேராக வந்து அந்த அக்னியிலேருந்து அக்னி தேவி எடுத்து கொடுத்த அக்னி தேவன் கொடுத்த அந்த சதிதேவியோட உடம்பை வச்சுண்டு சுவாமி ருத்ர தாண்டவம் ஆடுறாராம். இதை பார்த்த உடனே தேவர்கள் எல்லாருமே பயந்து போயிடுறா. அந்த நேரம் சுதர்ஷ்ணர் விஷ்ணு பகவான் கிட்ட போய் கேட்குறா, இப்படி இவ்வளோ கோபமாக அவர் நடனம் ஆடின்னு இருக்காரே, இதை வந்து அவரோட சீற்றத்தை கொஞ்சம் குறைக்கணும்னு சொல்லும்போது மகாவிஷ்ணுவானவர் தன்னோட கையில் இருந்த சுதர்ஷ்ண சக்கரத்தால் சிவனோட கையில் இருந்த அந்த சதியோட உடலை 51 பாகமாக வெட்டிடுறார். அந்த வெட்டுப்பட்டு அம்பாளோட பாகங்கள் விழுந்த ஸ்தலங்கள் ஒவ்வொரு ஸ்தலமும் சக்தி பீடமாக அமைஞ்சிருத்து அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. இதில் இதை தவிர இந்த 18 நமக்கு தெரிஞ்சிருக்கு, 4 ஆதிசக்தி பீடங்கள் தெரிஞ்சிருக்கு. இந்த 18 அஷ்டதச சக்தி பீடம் இல்லாட்டி மகாசக்தி பீடம்ங்கிறது, அப்புறம் 51 அக்ஷர சக்தி பீடங்கள்ன்ட்டு இருக்கு. அதில் பார்த்தோன்னாக்க திருவிளையாடற் புராணமும் மார்க்கண்டேய புராணமும் 64 சக்தி பீடங்கள் இருக்குன்னு சொல்கிறதாகவும் புஸ்தகங்களில் வாசித்தேன் நான். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த அஷ்டதச சக்தி பீடத்தில் ஒன்றான அலோபி, அதாவது பிரயாகைங்கிற இடத்துல, பிரயாக்ராஜ்னு இன்னைக்கு சொல்கிறா, அலகாபாத் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மாதவீஸ்வரி கோவில், அலோபி மாதவீஸ்வரி கோவில் தான் போய் பார்க்குறோம். இந்த ஸ்தலத்தில் தாயார் அம்பாளோட வலது கை விரல்லாம் கீழே விழுந்த இடமா இந்த இடம். இந்த இடத்துல இடம் எங்கே இருக்குன்னா அக்ஷயவடம்ங்கிற இடத்து, அக்ஷயவாட்டுன்னு சொல்கிற இடத்துக்கிட்ட உத்தரப்பிரதேச மாகாணத்தில் அலகாபாத்ங்கிற ஒரு கோட்டை இருக்குது. அந்த கோட்டை நகரத்துக்குள்ள நடுவில் தான் இந்த இடம் இருக்குது. இந்த அலகாபாத் இல்லாட்டி திரிவேணி சங்கமம் பிரயாக்ராஜுங்கிற இடத்துக்கு என்ன சிறப்புன்னு பார்த்தேன்னா, இங்கே கங்கை, யமுனை, சரஸ்வதி மூணு நதியும் ஒன்றா போகிறா. இதில் சரஸ்வதிங்கிறவா வந்து கண்ணுக்கு தெரிய மாட்டா. கங்கையும் யமுனையும் ஒருத்தர் பச்சை கலர்லேயும் ஒருத்தர் வந்து மண்ணு மாதிரி கலந்த கலர்லேயும் வரா. கீழே கண்ணுக்கு தெரியாமல் குப்தமாக, கண்ணுக்கு தெரியாமல் ரகசியமாக சரஸ்வதி போகிறா. இது எப்படி இருக்குன்னு வர்ணிக்கப்படுறதுன்னாக்க, ஒரு பெண்ணோட கூந்தல்ல தலை ஜன்னல் தலை பின்னல் போடும்போது மூணு கால் எடுத்து பின்னுவா. ஆனால் வெளியிலேருந்து பார்க்கும்போது ரெண்டு கால் தான் தெரியும், ஜடையோட ரெண்டு பக்கம்தான் தெரியும், ஒன்று வந்து உள்ளுக்குள்ளே மறைஞ்சிருக்கும். அந்த மாதிரி த்ரீ த்ரீ த்ரீனா மூணு, வேணின்னா முடி, பெண்ணினுடைய ஜடை மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த நதிகள் மூணு கலக்கிற இடமா இருக்குது. எப்படி சரஸ்வதி தேவிக்கு இந்த இடத்துல ரூபம் நமக்கு தெரியலையோ, அதே மாதிரி இந்த ஸ்தலத்தில் இந்த திரிவேணி சங்கமத்தில் பக்கரையில் இருக்கக்கூடிய இந்த மகாசக்தி பீடத்தில் ஒன்றான இந்த ஸ்தலத்தில் அம்பாளுக்கு சொரூபமே கிடையாது. இங்கே ரூபம் இல்லாமல் ஒரு பளிங்கு மேடை மாதிரி இருக்குது. அந்த மேடைக்கு மேலே ஒரு மரத்தாலான ஊஞ்சலை வச்சு அந்த ஊஞ்சலுக்கு தான் வழிபாடுகள்லாம் நடக்கிறது. இங்கே ஒரு பழமையான ஆலமரம் ஒன்று இருக்குது, அதுக்கு வருஷமே தெரியாதுன்னு சொல்லி சொன்னார் அங்கே இருந்த ஒருத்தர். ஆயிரம் ஆயிரம் வருஷங்கள் பழமையானது அப்படின்னு சொல்லி சொன்னார்.
இந்த சக்தி பீடத்தில் இந்த 18 சக்தி பீடங்களில் இருக்கக்கூடிய அம்பாள் பேரெல்லாம் என்னன்னு பார்த்தேன்னாக்க, சங்கரி, காமாட்சி. காமாட்சிங்கிறது நம்மளோட தென்னிந்தியாவில் காஞ்சிபுரத்தில் இருக்கிற காமாட்சி தான். ஸ்ருங்கலா, சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி அம்பாள் வந்து மைசூரில் இருக்கிற சாமுண்டி அம்பாள் தான். ஜோகுலாம்பா, மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமிங்கிறது நம்மளுடைய பாம்பே கிட்ட மகாராஷ்டிரத்தில் இருக்கிற கோலாப்பூர் மகாலட்சுமி தாயார் தான். பிரம்மராம்பிகா. இந்த பிரம்மராம்பிகாங்கிறது ஸ்ரீசைலம் சொல்லி ஆந்திராவில் இருக்குது, அந்த இடத்துல இருக்கக்கூடிய அம்பாள். ஏகவீரிகா, மகாகாளி. மகாகாளிங்கிறது கல்கத்தாவில் இருக்கக்கூடியவன். புருஷிதிகா, கிரிஜாதேவி, மணியாக்கியாம்பா, காமாக்கியா, காமாக்கியா தேவி கல்கத்தா இதில் ஒரிசால் இருக்கக்கூடிய காமாக்கியா தேவி. அப்புறம் மாதவீஸ்வரி, இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய மாதவீஸ்வரி, வைஷ்ணவாதேவி, அப்புறம் மங்கள கௌரி, கயாவில் இருக்கக்கூடிய மங்கள கௌரி, விசாலாட்சி, காசியில் நமக்கு அருள் புரிஞ்சுன்னு இருக்கிற விசாலாட்சி, சரஸ்வதி தேவி இல்லாட்டி சாரதா தேவின்னு சொல்லக்கூடிய காஷ்மீர்லேருந்து அருள் பாலிக்கிறவா. இந்த 18 பேரை தான் வந்து அஷ்டதச சக்தி பீடம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி சங்கராச்சாரியார் கொடுத்துருக்கார். யாருக்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ வாழ்நாளில் கண்டிப்பாக 51 சக்தி பீடத்தை பார்த்தாலும் சந்தோஷம்தான். யார் யாருக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ போகிற ஊரில் கண்டிப்பாக சக்தி பீடங்களை பார்த்து சுவாமியோட அருளை பெறணும்னு சொல்லி வேண்டிண்டு இந்த பதிவை நான் முடிக்கிறேன். இந்த பாக்கி 51 சக்தி பீடத்தை பற்றியும் அடுத்து ஒரு தனி பதிவாக போடலாம் அப்படின்னா ஆசை இருக்குது. தெய்வ அனுகிரகத்தோடு அதையும் நான் உங்களுக்கு பதிவிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. யாருக்கெல்லாம் காசி, கயா, பிரயாக்ராஜ், அலகாபாத், திரிவேணி சங்கமம் போகிற வாய்ப்பு இருக்கோ அவள் போய் இந்த ஸ்தலத்தை பார்த்து அம்பாளோட அனுகிரகத்தை பெறுங்கோ. நமஸ்காரம்.